ஏல ஒரு நாள் உயிரினம் ஈசல். ஒரு நாள் உயிரினம் ஒரு நாளே வாழ்ந்துட்டு ஒரு நாளே ஆயுசையும் விட்டுரும். அதான் ஈசை. பூமி குளிர்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஈசல் பறக்கும். அதே மாதிரி ஈசல் பறந்ததுன்னா மழையும் நல்லா செழிப்பாக பெய்ய போகுதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எங்கள் ஐயாவை அதை தான் சொல்லுவார். முன்னால் ஃபுல்லாக இந்த ஈசலை நாங்கள் சின்ன பிள்ளையில ஓடி ஓடி பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுவோம். அது போய் வீட்டில் கொண்டு கொடுத்தோம்னா அந்த இந்த ரெக்கையெல்லாம் தவிட்டை போட்டு தவிடு நெல் தவிடை போட்டு வச்சு அலசிட்டு கழுவி தேங்காய் பூவை போட்டு வறுத்து தருவாங்க. அப்படி இல்லைன்னா பச்சரிசியை வறுத்து அதுலேயும் சேர்த்து வறுத்து தருவாங்க. அப்படி இல்லைன்னா பொ பொரிக்கடலை அதையும் வச்சு வறுத்து தருவாங்க. இப்படி சாப்பிடல நல்லா இருக்கும். இதில் ஏதோ சத்துலாம் இருக்காமா, அது என்ன சத்துன்னு தெரியலை. ஆனால் முன்னால் சாப்பிட்ருக்கோம். சத்துள்ள ஈசல் இன்னும் உயிர் கிடக்கு எல்லா ஈசலுக்கும். அவருங்க பார்த்தா தெரியும். அது அதுக்கு ஆயுசு முடிய போகுது, பறக்க போகுது. பறக்க மாட்டேக்க பறக்க மாட்டேக்கு அதுக்கு முடிஞ்சிட்டு ஆயுசு. நான் ஈசல்ல யாரெல்லாம் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லுங்கள், ஈசல்லாம் பார்த்துருக்கலாங்கிறதையும் சொல்லுங்கள். இதில் ரெண்டு வகை ஈசல் இருக்குது. நாய் ஈசை, பன்னி ஈசம்பாங்க. இது நம்ம சாப்பிட்றதெல்லாம் பன்னி ஈசை தான். கட்டு பண்ணு.